Hello, mic testing. One two three four five. Hello, mic testing. One two three four five. Silencer
ஆ சத்தமாடா தம்பி, முன்னாடியே உட்காந்துட்டு இப்படி பேசுறேன்.
silencer silencer
silence வண்டியில இருக்குதுண்ணா. சைலன்ஸ் சைலன்ஸ்.
சைலன்சரா?
ஆமா, நீதான் சைலன்சர் என்ன?
அது யார்? டேய், சைலண்ட்னா அமைதியார்னு அர்த்தம்.
ஓ, இங்கிலீஷ்
ஆ, ஓலடன்.
அப்படின்னா என்ன?
ஓ, ஓல்டனா?
ஓல்டன் ஓல்டன் ஓ ஓல்டன் போடா, ஓல்டன் போடா.
ஆ, அதான் ஓலடன். ஆ, நிரோத்துங்கள்.
மெடிக்கல் இருக்குது நிறுவனத்துக்கு
உனக்கு இங்கிலீஷ் தெரிய மாட்டேங்குது.
தெரியல.
நிறுத்துங்க.
ஓ நிறுத்துங்க அப்படி சொல்லலாம் தெளிவா.
ஆ, நிரோத்துங்க, நிறுத்துங்கள்.
ஓ நிறுத்துங்க.
ஆ, மூடிட்டு போ. ஏய், வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. சபையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர் அனைவருக்கும், பெரியோர் சிறியோர், தாய் தந்தைமார்கள், ஆணாக பிறந்த அப்பமார்களும், பெண்ணாக பிறந்த அரு அரும் பெரும் தாய்மார்களும், மாணவ மாணவியரும், சகோதர சகோதரிகளும்,
தாத்தா பாட்டியும்.
தாத்தா பாட்டி தாத்தா பாட்டியும், கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டியும் இருக்கக்கூடிய
ஆ
இன்னும் வெளியிருந்துட்டு வந்தவங்களுக்கும்
ஓய் யோ, எந்த ஊரியா நீங்க?
ஏப்பா
ஏன்னா வெளிக்கிட்டு நான் பொச்சுக்கலாம் வந்துட்டானா?
எங்க இருந்துப்பா
ஆமா
வெளியிருந்து வரக்கூடிய பரம்பரை தரம்பரை அத்தனை பேருக்கும் கல்யாணம் ஆனவங்களுக்கும் ஆகாதவங்களுக்கும் எப்படா கல்யாணம் ஆகும்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும், புள்ள பெத்தவங்களுக்கும் பெக்காதவங்களுக்கும், புள்ள பெக்கிறதுக்காக தீவிரமாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கும், வயசுக்கு வந்தவங்களுக்கும் வராதவங்களுக்கும், எப்படா வயசு ஒரு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும், கூத்து பார்க்க வந்திருக்கிறவங்களுக்கும் வராதவங்களுக்கும், இன்னும் வந்துகிட்டே இருக்கிறவங்களுக்கும் மற்றும் உண்டான அத்தனை பேர்களுக்கும்
ஆமா, ஆ எல்லாத்துக்குமே. ஆ ஆ ஆமா, பெத்தவங்களுக்கும் பெக்காதவங்களுக்கும். சரி. ஆ ஆ ஆமாண்ணா. ஆ ஆ ஆமா. ஆ
எங்களுடைய நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் இனிமேடை சேர்ந்த கலைவாணி கிராமிய தெருக்கூத்து கலை குழுவின் சார்பாக இந்த நாடகக்குழு வாத்தியார் ஹரிதாஸ் பொன்னுசாமி வாத்தியார் சார்பாக நானாகிய அகட விகட ராயல் பபூன் கோமாளி உங்கள் அனைவர் வருகைக்கும் நன்றி.
ஆ மாவட்டம் ஆ ஆ ஆ சார்பாக வாத்தியார் ஆ ஆ கோமாளி நன்றி.
வருக. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பழைய மாதிரி அவ்வளவுதானே ஓட்டு.
ஏன்னா புது மாதிரியம் என்னன்னாச்சு?
இந்த இடம் எப்படியா போடுறேன் சாதாரண இடம் இல்லை.
எப்பேற்பட்ட இடம்? கூட்டம்னா கூட்டம் இல்ல, ஜனமான ஜனம் இல்ல.
ஆமா, நம்மளே அதாவது
ஆ ஆ
பெரிய இடம்பா.
ஆமாண்ணா.
இந்த இடத்துல வந்து விடிய வரலும் விடிய வரலும் நல்ல முறையில் கதை நடத்தி நம்ம பேரை கெடுத்துட்டு போகணும்.
ஆ ஆ யூடியூப் மூலியமா பார்த்து ஆ கதை நடத்தி பேருக்கு எடுத்துட்டு அடி வாங்கிட்டு போலாம்.
ஏய், நல்ல பேர் எடுத்துட்டு போகணும்.
ஓ, நல்ல பேர் எடுத்துட்டு போலாம்.
ஆ அப்படிங்கிற உத்தரவு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
அதனால கை தட்டணும்னு உடனே பதினாலு பேர்
அக்கா முன்னாடியே உட்காந்துட்டு பேசுறேன் அப்படிதான். பாம்பா நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஓட்டு விழுவல.
ஆட்டோ ஓட்டியா சொல்லுவாயா?
ஆமா இல்ல நல்ல மாதிரியா பாக்குறியா?
சொல்லுவா சொல்லு.
சொல்லுவண்ணா, யாரும் சத்தம் போடாதீங்க. பாருங்களே, இப்பதான் கோமாளி முது முதல் வெளியே வந்திருக்காருங்க.
ஆ ஆமாங்க, நான் சின்ன கொழுத்து போய் முத முதல்ல வந்துக்கிறேன்.
ஆமாங்க. ஆ
இவன் விழு விழுன்னு வந்திருக்கிறான். அப்ப நான் முத முதல்ல வந்துருக்கிறேன்.
வாழைப்பழம் வாழைப்பழம்
ஏய், அங்க பாரு வாழைப்பழம். போட்டி எடுத்துட்டு வாழைப்பழம் போடு. ஆ, பல்லு ஈன்னு இது வாழைப்பழத்தை பார்த்தோன்னே.
பழம் வாழைப்பழம் பெருசா. அவன் பழம்
ஏய் யுவராஜ் ஒரு பழம் கொடு. வாழைப்பழம்.
ஏய் ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஏடா, பழத்தை அங்க ஓடு, தோலை தின்னுட்டு இருக்கிற எருமையாட்டம். பழம் அங்க இருக்குதியா?
இதுதான் பழமா?
நான் நல்லா போனா போயிட்டு போகுது.
அது மட்டுமல்லாகிய இன்னும் யார் என்றால் யுவராஜ் அவர்கள் எனக்காக
ஆ ஆ ஆ ஆ யுவராஜ் யுவராஜ்
யுவராஜுக்கு யுவராஜுக்கு யுவராஜ் யுவராஜ் ஆ
சிவராஜுக்கு யுவராஜ் கொடுத்துருக்க பேரு பொறுத்த மாதிரி. ஓ, நீ தின்னுட்டே இருப்பியா பேசுவியா? அண்ணா, நீங்க சொன்னதை அவளுக்கு கேட்டிருக்காது. அதனால உங்களுக்காக நான் சொல்லி வாங்கி தரேன்.
அடி
இல்லைன்னா கைத்தட்ட பாராட்டு வாங்கி தரேன். கேளுங்க சபார்களே, இப்பதான் கோமாளி முத வந்து வெளியே வந்திருக்காருங்க.
ஆமாங்க, நான் தின்ன கொழுத்து முத முதல் இவன் விழு விழு வந்துருக்கிறான்.
நான் முத முதன்னா தின்னுவா இல்ல.
ஏய் மைக்கில் கரெக்டாக சொல்லு.
இப்பதான் கோமாளி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா வெளியே வந்திருக்காரு.
ஆமாங்க, பஸ் விட்டு பஸ் விட்டு வந்துருக்கிறேன். ஏன்னா ஆம்பளை கார்ல.
பஸ் விட்டு இல்லையா? இப்பதான் கோமாளி முதல் முறையா வெளியே வந்திருக்காருங்க.
ஆமாங்க, நான் முதல்ல மோவரையா வந்திருக்கிறேன், இவன் பண்ணி மோவரையா வந்திருக்கிறான்.
ஆ ஓ, இப்ப நான் பண்ணுமா வரியா?
அப்ப நான் முதல் மோவரியா?
நான் அப்படி இல்லைன்னா இப்பதான் கோமாளி ரொம்ப நாள் கழிச்சு உள்ள இருந்து வெளியே வந்திருக்காருங்க.
ஆமா, உள்ள இருந்து. ஏன்னாங்க பாட்டியோட பாட்டி கற்பழிச்சு ஜெயிலுக்கு போயிட்டேன். ஜாமீன்ல வந்திருக்கிறேன்.
வேற எப்படின்னா உங்களை சொல்றது?
இப்ப நான் முதல்ல மோடியா இருக்கிறேன்.
நான் ஒப்பனாரை.
யார் அப்பனை? யார் அது?
ஒப்பனாரை.
எங்க அப்பனை?
உங்க அப்பனா?
உங்க அப்பா யார் இருக்கிற?
ஒப்பனை மேக்கப் ரூம்.
ஓ, மேக போய் ஊம்பிட்டு வந்திருக்கிறேன். இவன் கிழக்கு போய் ஊம்பிட்டு வந்திருக்கிறான். மேக போய் ஊம்புங்கிற
நான் இப்படியெல்லாம் சொன்னா தெரியாது. இப்பதான் கோமாளி வேஷம் போட்டு வெளியே வந்திருக்காருங்க.
இப்ப சொன்னல
கரெக்டா? வேஷம் போட்டு வெளியே வந்திருக்கீங்க. ஆமா,
பண்ணாதீங்கிற.
சத்தம் ஒரே ஆளு வாய் திறக்கூடாது. திறந்துட்டு ரெண்டா கட் ஆயிரும்.
வாயை திறக்கூடாது.
வாயை திறக்கூடாது.
வாய் திறக்காதீங்க, பொத்தி திறக்கூடாது.
ஆ, இப்பதான் கோமாளி வேஷம் போட்டு வெளியே வந்திருக்காருங்க. விடிய போனதும் நல்லா தமாஷ் பண்ணி சிரிக்க உட்காந்தா அவருக்காக இல்லாட்டியும் அவங்க கூட நாங்க பாஞ்சு பேர் வந்திருக்கோம்.
ஆ,
எங்களுக்கு ஆயிரத்தி ஜோரா கத்துட்டுங்க.
அந்த மாதிரி ரெண்டு மூணு போட்டு
அதெல்லாம் செல்லாத.
பரவாயில்ல, சந்தோஷம்.
ஆ
நான் வந்த உடனே எனக்காக எல்லாம் ரெண்டு தவக்காய் கை தட்டினீங்க.
ஆ ஆ தவக்கா இல்லைன்னா ரெண்டு தவ கை தட்டினாங்க.
ஆ, ரெண்டு தடவை கை தட்டினீங்க.
ஆ,
கை தட்டுனது சந்தோஷம், மனசு ரொம்ப திருப்தி.
சந்தோஷம், திருப்தி.
அதனால இந்த கை தட்டுனவங்க மட்டும் கை தட்டினவங்க மட்டும் ஆளுக்கு பத்து ரூபா கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ ஓய், ஏன்னா உங்களை பத்தி ஏற்கனவே தெரிஞ்சிருக்குது. யூடியூப்ல பாக்குறாங்க, பக்கத்துல இருந்து கூத்து நாடகம் போய் பாத்துட்டு வராங்க. ஏன்னு கேளுங்க, இந்த கோமாளி தாத்தா வந்தா கை தட்ட சொன்னா காசு கேட்பாங்க, இல்ல உஷாராயிட்டாங்க.
சரி.
அதனால நான் சொன்னேன், கை தட்டினாங்க.
ஆ
நீங்க என்ன பண்றீங்க, கை தட்ட தேடி பார்த்துட்டு ஆளுக்கு பத்து பத்து ரூபா கொடுத்துட்டு வந்துருங்க. அடுத்த வருஷம் இதே இடத்துக்கு நீங்க வருவீங்க.
ஆ ஆ ஆ
இந்த கோமாளி தாத்தா வந்தா கை தட்ட சொன்னா காசு கொடுப்பான்ட்டு எல்லாம் ஜோரா கை தட்டுவாங்க. ஆளுக்கு பத்து பத்து ரூபா கொடுத்துட்டு வந்து எப்படி மூவாயிரம் ரூபாய்க்கு மேல ஆகும்.
பரவாயில்ல, நல்லா இருக்குது, சந்தோஷம். எல்லாத்துக்குமே.
ஆ ஜான்
ஆ, சரிண்ணா. பானையா எப்படி பானை? அருமை சகோதரன் பானையா.
ஆ
பானா
எங்க அண்ணா தான்.
எனக்காக கைத்தட்டலுக்கு பத்து ரூபாய் நன்கொடை வைக்கிறார்.
ஆ ஆ சரி.
என்னுடைய சகோதரனுக்கு மனமார்ந்த நன்றி.
ஆ வணக்கம்.
வணக்கம். அடுத்த டான்ஸ்
போதும் கொடுப்பா, போதும் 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 தம்பி.
போமா.
அன்புள்ள அன்பார்களே, கூட்டமாய் கூடியிருக்கும் அன்புள்ள அன்பார்களே,
போமா.
அருமை சபையர்களே, நான் சபைக்கு வந்து வெகு நேரமாகிறது. நான் ஒருத்தனே பேசினா நல்லா இருக்காது. அதனால யாராவது சந்திக்கு வந்தால் அவனிடத்துல கொஞ்ச நேரம் பேசி பார்ப்போம். யார் வர்றாங்க நம்ம.